புதுக்கோட்டை மாநகர செயலாளராக சிறப்போடு பணியாற்றிய அமரர் செந்தில் அவர்களுடைய முதலாவது ஆண்டு நினைவு நாள் அதனை முன்னிட்டு கழக தோழர்கள் அவருடைய திருவுருவப் படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அவருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே அவருடைய திருவுருவ படத்துக்கு அஞ்சலி செலுத்த இருக்கின்றோம் ஒத்த கருத்துடைய கட்சிகள்னு எடப்பாடி சொல்கிறாரு ஓபிஎஸ்ஸையோ தினகரனையோ சேர்த்துக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காங்கிறத அவருடைய பேட்டியிலேயே பார்த்துக்கோங்க அப்போ அவங்களுக்குள்ள ஒத்த கருத்து கிடையாது இன்றைய பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் தமிழ்நாடு வர்றாரு எடப்பாடி பேச இருக்காரு புதிய திட்டங்களை நினைக்கிறீங்களா அவங்க திரு கோயல் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வர்றாரு அவருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்ப தெரியாது அதனால் நிச்சயமாக அவர் நினைப்பது நடக்காது அதாவது எத்தனை முனை போட்டி நடந்தாலும் திமுக வீழ்த்த முடியாது சாகுபோக்கு போக்கு வெளியே நிற்க நயனார் நாகேந்திரன் இருமுறை போட்டி என்பது இருமுனை போட்டி என்பதை முன்வைத்திருக்கிறார் எத்தனை முனை போட்டி நடந்தாலும் எங்கள் தலைவர் செய்திருக்கிற இந்த ஐந்தாண்டு கால சாதனைகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டால் மாண்மிகு தலைவர் தளபதி அவர்களை இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆக்குவதுதான் தான் என்னுடைய கடமை என்னுடைய பணி என்று அவர் சொல்லிவிட்டார் இதிலிருந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம் நிச்சயமாக அவர் அதற்கான போட்டியில் இல்லை அவர் தன் தலைவரை முதலமைச்சராக்குவதற்காகத்தான் இன்றைக்கு தேர்தல் களத்திலே மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் பொங்கல் பணிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் பழனிசாமி கோரிக்கை அது எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்தில் கொடுத்துருக்கலாம் கொடுக்காம இருந்திருக்கலாம் ஆனால் நாங்கள் எங்களுடைய நாங்கள் இப்பொழுது சொல்ல மாட்டோம் அது என்ன என்பது அது ரகசியமாகத்தான் இப்பொழுது இருக்கும் அது திடீர் என்று அறிவிக்கப்படும் ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பது பாரதிய ஜனதாவினுடைய கொள்கை எங்களுடைய கொள்கை அல்ல அங்கே அந்த ஜமா அந்த ஜமாத்து மேலே வந்து சிக்கந்தர் மலை இருக்கிறது அதுல தற்கால வழிபாடு செய்வதற்கு அனுமதி கொடுப்பதிலே ஆண்டுதோறும் நடக்கின்ற விழா தான் எனவே அதில் அனுமதி கொடுப்பதிலே தவறு கிடையாது திருப்பரங்குன்றம் பிரச்சனையை இதுவரை யாரும் எழுப்பியதாக வரலாறு கிடையாது முதன் முறையாக தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக எதை சொல்லி மக்களை திசை திருப்பலாம் என்பதற்காக பாஜக போட்ட திட்டம் ஆர்எஸ்எஸ்ஸோடு சேர்ந்து போட்ட திட்டம்

இருந்த இடத்திலிருந்து அவர்கள் அது ஃபைல் செய்ய முடியும் என்பதற்காகவும் கொண்டு வரப்பட்டது இப்பொழுது எல்லாமே எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இஃபைலிங் தான் வந்திருக்கு நீதிமன்ற விசாரணை கூட காணொலி காட்சி மூலமாக நடக்கிறது எனவே அந்த இஃபைலிங் முறையிலே தாமதம் எதுவும் இருப்பதற்கான காரணங்கள் இருந்தால் அதை கண்டறிந்து அந்த தாமதத்தை நீக்குவதற்கான வழியை அரசு செய்யும் அது நாங்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளிலே குறிக்கிடுவது என்பது தவறாகும் இது நீதிமன்றம் அவர் வழக்கறிஞர்களுக்கு முறையை கொண்டு வந்திருக்கிறது குறுக்கிட்டு அரசு எந்த விதமான கருத்துக்களையும் சொன்னால் அது பொருத்தமாக இருக்காது எந்த நெருக்கடியும் எங்களுக்கு வராது எல்லா நெருக்கடிகளும் சுலபமாக தீர்க்கப்படும் நிச்சயமாக எல்லோருடைய ஆதரவோடும் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி பார்த்து தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் தொடரும் திமுக கூட்டணி அதிமுக அமைக்க முடியாது எங்களுடைய கூட்டணியிலிருந்து நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் ஒரு செங்கலை கூட உருவ முடியாது புதிய நாங்கள் அரசியல் எதிரிகளாக புதிய கட்சிகளையோ எதையுமே பார்க்கவில்லை அதாவது திராவிட மாடல் ஆட்சியினுடைய கருத்துக்களுக்கு எதிரானவர்களை நாங்கள் எதிரிகளாக பார்க்கிறோமே தவிர வேறு யாரையும் நாங்கள் எதிரிகளாக இருக்கிறவங்க திமுக எல்லாரும் வந்து பழுத்த மரத்துல தாங்க கல்லடிப்படும் அதுபோல எல்லாரும் எங்களை நோக்கி தான் அவங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும் திமுகவை சொல்லித்தான் அவர்கள் இங்கே வர முடியும் பேச முடியும் திமுக தான் எதிரின்னு சொன்னா தான் எதுவும் திரும்பி பார்ப்பேன் அதனால தான் திமுக மீது இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் திமுக என்பது தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத சக்தி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் திமுக தேர்தல் சார் நயினா நாகேந்திரனுக்கு நாடக கம்பெனி எல்லாம் பழைய காலத்துல தான் இருந்துச்சு இப்போ வந்து நாடக கம்பெனிக்கெல்லாம் போட்டா வள்ளி திருமணம் போட்டால் யாரும் போடுறதில்ல அதெல்லாம் அவருக்கு தெரியல தூக்கத்தில் இருந்துட்டு இப்பதான் தான் தலைவர் பதவி வந்தவுடன் முழித்து கொண்டிருப்பவர் தான் பார்த்த வள்ளி திருமண நாடகங்களையும் மற்ற நாடகங்களையும் நினச்சிக்கிட்டு விடிய விடிய நடக்கும்னு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் சொல்லிட்டுறாரு நிச்சயமாக இது நாடக கம்பெனி அல்ல கிளைவதும் அல்ல இது நல்ல திட்டங்களை நல்ல அறிக்கையை தமிழ்நாட்டுக்கு தருகிற